இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தேனீக்களை போல ஒரு நிமிஷம் கூட இவங்களால சும்மா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு நிறையா இருக்கணும். அது தொழிலாகட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி ஒரு வேலைக்கு பல வேலை கற்று வைத்திருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதே மாதிரி பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா 1க்கு 2 பட்டம் ஏதாவது ஒரு கல்வியில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய படிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க. மார்ச் 29ஆம் தேதி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி நடைபெற இருக்கு. இதனால என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வக்ரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி சனி பகவானும் பாக்கியஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் வக்ரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் தான் சூரியனும் வலம் வரார். அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் வருகின்ற 7 நாட்களும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
மிதுன ராசி அன்பர்கள் எப்பவுமே உழைப்பின் மூலமாக உன்னதத்தை அடைய விரும்பணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. திட்டமிட்டு அனைத்து வேலையும் இந்த டைமு செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு நபராக இந்த வாரத்தில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. எதையுமே சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு திறமை இந்த டைமு உங்களுக்கு வரும். அதே மாதிரி வீட்டில் இருந்து வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமு இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். வெளியில் எங்கேயாவது தங்குவீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை தந்தாலும் கூட வெளியில் தங்குறது உங்களுக்கு கொஞ்சம் குடும்பத்தை விட்டு தனியாக பிரிந்திருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் அது சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எடுத்த காரியத்தை செய்யும்போது கூட எது சரி எது தவறு அப்படின்னு ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதையுமே கொஞ்சம் யோசித்து திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் கூட நஷ்டம் அவ்வளவா ஏற்படாது. தொழில் ஸ்தானம் மிக வலுவாக காணப்படுறதுனால தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த டைம் எப்பவும் உங்களுக்கு யாருக்கிட்டையும் போய் உதவி கேட்குறது பிடிக்காது. ஆனால் இந்த டைம் யாருக்கிட்டையாவது உதவி அப்படின்னு நீங்கள் நினைக்கக்குள்ளேயே அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது உங்களுடைய நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நண்பர்களுக்கு தொழில் செய்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த டைமு கிடைப்பாங்க. அவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு உள்ள ஒரு நபராக இந்த மிதுனராசி அன்பர்கள் வலம் வர போகிறாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிணக்கு, கருத்து வேறுபாடு இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற 7 நாட்களும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்த வரையிலும் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பண உதவியெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்கிட்டலாம் பணம் கொடுத்துட்டு அது வராமல் இருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் போய் அதை கேட்டிங்கன்னா வசூலாகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு அந்த நிலுவையில் உள்ள காரியங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றாக நிறைவேறும். அதே மாதிரி நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த புதிய ஆர்டர் இந்த டைமு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு. துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த பிரச்சனை ஒவ்வொன்றுமே இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி கட்சி மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு பதவி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைம் இருக்குது. உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு நீங்கள் செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3-4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய முயற்சி ஒவ்வொன்றுமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். மற்றவங்க செய்ய தயங்குற வேலையை கூட நீங்கள் இந்த டைமு செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எண்ணிய ஒவ்வொரு செயலையுமே இந்த டைமு ரொம்ப சாதுர்த்தியமாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். மற்றவங்களால செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச ஒரு வேலையை கூட நீங்கள் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு உள்ள ஒரு நபராக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகள் இந்த டைமு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ஆன்மீக பயணங்களில் இந்த டைம் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. திருமண வயதில் இருக்கிற திருவோதிரை நட்சத்திரக்காரங்க எந்த டைமும் வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான வரன் அமையும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடையூறெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக இந்த திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வியாபாரத்தில் ஒரு புது விதமான நுணுக்கத்தை இந்த டைமில் பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. அதே மாதிரி வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை இடத்துல நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இந்த திருவாதிரை நட்சத்திரக்கார பெண்களுக்கு அமைந்திருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பார்த்த அந்த நிதி உதவியெல்லாம் அந்த டைமு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்கு சென்றுட்டு இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் இந்த டைமு பக்கபலமாக இருக்கும்.
இந்த டைமு அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை தான் அதிகமாக சந்திச்சிட்டு இருக்கீங்க. எங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பெருமாளையும் தாயாரையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். உங்களுடைய வறுமையும் படிப்படியாக குறையும். கல்வி அறிவும் படிப்படியாக வளர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. பெருமாள் ஆலயம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா பெருமாளுக்கு சனிக்கிழமை தோறும் துளசி மாலையை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய தாயாரை தொடர்ந்து எப்பவுமே அவங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள முன்ன நிறுத்தி ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.